ராஜராஜ சோழன் நான், என்னையாளும் காதல் தேசம் நீதான். என்னடா பாட்டெல்லாம் பாடி இன்னைக்கு இன்ட்ரோடக்ஷன்லாம் பயங்கரமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நம்ம THIRAI VELICHAM சேனலில் பார்க்க போகிற திரை விமர்சனம் ஹரா திரைப்படம். ஹரா திரைப்படம் யார் நடித்தது? மைக் மோகன் சார். நம்ம மைக் மோகன் சார், சில்வர் ஜூப்ளி ஸ்டார். அவரை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாங்க. அவர் இந்த வயசுலேயும் பார்த்தீங்கன்னா அப்படி சிங்கம் மாதிரி நிற்கிறாருங்க. அவர் நடிச்சிருக்க படம் தான் ஹரா. திரையரங்குகளை ரிலீஸ் ஆகி வெற்றி நடை போட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ எல்லாரும் நம்ம ஹரா படத்தை பற்றி என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டு இருப்பீங்க. ஹரா வந்து விஜய் ஸ்ரீஜி அவங்க இயக்கத்தில் வெளியாகியிருக்க படம். விஜய் ஸ்ரீஜி இதுக்கு முன்னாடி 2 படம் இயக்கியிருக்காரு. தாதா 87, பவுடர் அப்படிங்கிற 2 படத்தையும் இயக்கியிருக்காரு. 2 படம் கமர்ஷியல் ரீதியாக, வியாபார ரீதியாக ஒரு லாபத்தை வெற்றி அடைஞ்சிச்சுன்னா நம்ம சொல்லணும். இந்த படமும் அப்படி தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த படத்தில் வந்து ஒரு காமெடி பட்டாளமே இருக்குங்க. யோகி பாபு சார் இருக்காங்க, மொட்டை ராஜேந்திரன் சார் இருக்காங்க, சுரேஷ் மேனன் இருக்காங்க, மைம் கோபி சார் இருக்காங்க, தீபா பாஸ்கர் இருக்காங்க, அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாங்க. ஓட்டேரி சிவா, அப்படி நிறைய பேர் இருக்காங்க. இந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம்னா, ஒரு அப்பாவுக்கும் ஒரு மகளுக்கும் உள்ளான ஒரு நட்பு, ஒரு பாசம், ஒரு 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 உணர்வு, இதை தாங்க இந்த படத்தில் பதிவு செஞ்சுருக்காங்க. இந்த படத்தில் நிறைய மெசேஜை நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க பொதுமக்களுக்கு. என்னன்னா, போலி மாத்திரை, போலி டாக்டர்கள், போலி மாத்திரையிலால் எவ்வளவு விஷயங்கள் தீமைகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த ஹரா திரைப்படத்தில் இயக்குனர் பதிவு செஞ்சுருக்காரு. ஸோ இந்த படத்தில் மைக் மோகன் சார் அவர்களை வந்து ஒரு அற்புதமான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. ஸோ ஒரு ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு தாடிலாம் வச்சுக்கிட்டு நமக்காக அழகாக வருவாருங்க. இந்த படத்தில் ஒரு சூப்பராக கேரக்டராக ப்ளே பண்ணியிருக்காரு. ஒரு அப்பாவாக நமக்கு வந்து நம்ம பார்க்குற எல்லாருக்குமே ச்சே இவர் இவ்வளோ நாள் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நம்ம எல்லாருமே ஃபீல் பண்ணுவோம். ஹரா திரைப்படத்தில் வந்து 3 கேமராமேன்கள் வந்து வேலை பார்த்துருக்காங்க. ஒளிப்பதிவு வந்து அவ்வளோ அழகாக இந்த படத்தில் இருக்குது. இந்த படத்தில் வந்து பெரிய பலமே சொல்லணும்னா இசை தான். ரஷாந்த் அரவிந்த் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோரை வந்து அப்படி பிஜிஎம் வரும் பாருங்க. அவர் மைக் மோகன் சார் வரும்போதெல்லாம் ஒரு பிஜிஎம் வரும், ரா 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 அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதெல்லாம் நமக்கு ரொம்ப அழகாக ஒரு கேட்கும் போதே ஒரு கோஸ்ப மூமெண்ட்ஸ் மாதிரி இருக்கும். இதில் வந்து சாருக்கு, மைக் மோகன் சாருக்கு பேராக வந்து அனுமோல் அப்படின்னு சொல்லிட்டு கேரளா ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த படமே வந்து அவ்வளோ அழகாக ஒரு சோஷியல் மெசேஜை நமக்கு சொல்ல வருது. மெடிக்கல் கிரைம், போலி மாத்திரை, போலி டாக்டர்கள், அதனால் எவ்வளோ தீமைகள் ஏற்படுது, இன்றைக்கி இருக்க யங்ஸ்டர்ஸ் எவ்வளோ பேர் வந்து இந்த விஷயத்தினால ஏமாறுறாங்க, எவ்வளோ பாதிப்படைகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு நேர்மையாக சொல்லியிருக்காங்க. இயக்குனர் விஜய் ஸ்ரீ சார் வந்து இந்த படத்தில் நடிக்கவும் செஞ்சுருக்காரு. அவரோட ஒவ்வொரு படத்துலையுமே அவர் நடிச்சுக்கிட்டே இருக்கார். ஸோ இந்த படத்துலையுமே அவர் நடிச்சிருக்காரு. அவர் வர போர்ஷன் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு என்ன இந்த படத்தில் ஒரு சின்ன ஒரு நெருடலான ஒரு விஷயம் என்னென்னா, மேக்கிங்கை வந்து கொஞ்சம் ரொம்ப கவனமாக கையாண்டிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. அங்கங்கே வந்து சில அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மேக்கிங்காக இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. ஆனால் மைக் மோகன் சார் அவர் ரொம்ப அழகாக இருக்கார், ரொம்ப சூப்பராக இருக்கார். எனக்கு இந்த படத்தில் அவரை பார்க்கும்போது அவரை வந்து நான் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணேன் இந்த படத்தில். ஸோ நீங்களும் தியேட்டரில் போய் இந்த படத்தை பாருங்கள், டெஃபினட்டாக உங்களை ஏமாத்துது. ஸோ ஒன் டைம் வாட்சபிள் மூவியாக இருக்கும். டெஃபினட்டாக எல்லாரும் படத்தை பாருங்கள். படத்தோட கதையை பற்றி சொல்லணும்னா, ஒரு மைக் மோகன் சாருக்கு வந்து ஒரு அழகான ஒரு பெண் குழந்தை இருக்கிறாங்க. அந்த குழந்தைய வந்து ரொம்ப ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப போல்டாக, ரொம்ப எந்த ஒரு யாருக்கும் பயப்படாமல் எதுனாலும் போல்டாக பேசணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்க்குறாரு. அவர் வளர்க்குற விதங்கள் எல்லாமே சரியாக இருந்தாலும் அந்த பொண்ணு ஒரு சில இடங்களில் தடுமாறி போகிறாங்க. அந்த தடுமாறி போகிற இடங்கள் தான் வந்து ஒரு பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் வருவான். அந்த பையன் வந்து அந்த பொண்ணை வந்து நான் உன்னை லவ் பண்ணுறேன், என்ன நீ லவ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்துவாப்புல. ஸோ யாரையுமே வந்து கட்டாயப்படுத்தி வரக்கூடியது காதலே கிடையாது. ஸோ அந்த பையன் வந்து கட்டாயப்படுத்துவாப்புல, அதுக்கு அந்த பொண்ணு வந்து பயப்படுவாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு மெடிக்கலில் போயிட்டு ஒரு மாத்திரை வாங்கி அந்த பொண்ணுக்கு வந்து கலந்து கொடுத்துருவாரு. ஸோ அந்த மாத்திரையினால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான் இந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அந்த மாத்திரை வந்து போலி மாத்திரையாகி அந்த மாத்திரை வந்து அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு ப்ரெக்னென்ட் ஆகிற அளவுக்கு கூட அந்த மாத்திரை கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஸோ இந்த படத்தில் வந்து சுரேஷ் மேனன் அப்படிங்கிறவர் தான் வில்லனாக பண்ணியிருக்காரு. அவரை நம்ம பல படங்களில் பார்த்துருந்தாலும் இந்த படத்தில் ஒரு மாறுபட்ட நடிப்பை கொடுத்துருக்காரு. இந்த படத்தில் வந்து எடிட்டிங் வந்து குணா அப்படிங்கிறவங்க பண்ணியிருக்காங்க. தேவையான இடத்துல வந்து கட் பண்ணி அழகாக வந்து அவரோட வேலையுமே ரொம்ப நேர்த்தியாக பதிவு செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தில் யோகி பாபு அங்கங்கே வராரு. வர சீன்கள் எல்லாமே ஒரு கிளாப்ஸ் வர மாதிரி தான் இருக்கும். அப்புறம் இந்த படத்தில் சிங்கம்புலி சார் வந்து மைக் மோகன் சார் கூட வந்து குணச்சித்திர கதாபாத்திரமாக படம் ஃபுல்லாகவே த்ரூ அவுட்டாக வந்துக்கிட்டே இருப்பார். அவர் வர்ற சீன்கள்லாம் வந்து இது வரைக்கும் நம்ம காமெடி ஆர்டிஸ்ட்டாக அவரை பார்த்துருப்போம். இதில் ஒரு சிறந்த குணச்சித்திர கதாபாத்திரமாக ரொம்ப அழகாக நேர்த்தியாக பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஹரானா என்னன்னா வந்து ஒரு சிவன், ஒரு வந்து ஒரு ஒரு அதர்மத்தை தட்டி கேட்குற ஒருத்தராக வராரு இந்த படத்தில். ஹரானா அதை தான் சொல்ல வராங்க. மைக் மோகன் சார் இந்த படத்தில் ஸ்டண்ட்டு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் நம்ம அவர் அப்படி பார்த்துருக்கவே மாட்டோம். அவர் அடிக்கிற சீன்ஸ் எல்லாம் ரொம்ப மாசாக ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஒரு டைலாக் வரும் இந்த படத்தில், எனக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக்கு, யாராவது தட்டி கேளுங்களேன், யாராவது தட்டி கேளுங்களேன்னு சொல்லும்போது, சார் நம்ம தான் சார் தட்டி கேட்கணும், யாராவது யாராவதுன்னா நமக்கு பிரச்சனை வரும்போது தான் சார் நம்ம ஒரு போராளியாக மாறுறோம். அது வரைக்குமே யாராவது யாராவதுன்னு தான் போய்கிட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு பிரச்சனையும் நமக்கானதாக எடுத்து நம்ம முதல்ல குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். ஸோ இந்த படமே ஓவராலாக ஒரு சோஷியலுக்கான ஒரு மெசேஜ் உண்ட ஒரு படமாக இருக்கிறது. இந்த படத்தில் பெரிய ப்ளஸ்ஸு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பாட்டு, அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் ஒரு பாட்டு இருக்கும், மகளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டும் அழகாக இருக்கும். அப்புறம் பிஜிஎம் மியூசிக்கு, அந்த மியூசிக்குமே அழகாக இருக்கும். அப்புறம் 2-3 சாங்ஸ் எல்லாம் கூட வரும், அந்த சாங்குமே அழகாக இருக்கும். அவர் பொண்ணு அந்த வளர்க்குற அந்த சாங்ஸ் எல்லாம் அழகாக இருக்கும்.
அப்புறம் இந்த படத்தில் வந்து எனக்கு ரொம்ப போர் அடிக்கிற சீன்ஸ்னு சொல்ல முடியாது. எங்கே எந்த இடத்துலடா நமக்கு என்னடா கதை இப்படி கொண்டு போகிறாங்களே அப்படின்னு தோணுன இடம் என்னன்னா, செகண்ட் ஹாஃப் அப்புறம் வந்து மோகன் சார் தான் யாரையோ பழி வாங்க போகிறாருன்னு தெரியுது. அது யார் யாருங்கிறத நமக்கு ரொம்ப ஒரு மாதிரி சஸ்பென்ஸாக கொண்டு போகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் இதில் வந்து பழக்காரப்பையா சார் வந்து நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வனிதா விஜயகுமார் நடிச்சிருக்காங்க. அவங்களோட வர சீன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களாம் ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. படத்தை வந்து இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக கட் பண்ணியிருக்கலாமோ, இன்னும் டக்குன்னு முடிச்சிருக்கலாமோ அப்படின்னு தான் தோணுச்சு. செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் ரொம்ப லென்த்தாக கொண்டு போன மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு. ஸோ அது மட்டும் தான் நமக்கு ஒரு தோய்வாக ஃபீல் ஆகும். மற்றபடி ஒன்றுமே இல்லை. மைக் மோகன் சார் அவரோட ஃபேன்ஸ் எல்லாருமே டெஃபினட்டாக இந்த படத்தை தேட்டரில் வந்து நீங்கள் எல்லாரும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொண்டாடுவீங்க. ஏன்னா மைக் மோகன் சார் வர சீன்ஸ் எல்லாமே ரொம்ப ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாமே நமக்கு ஒரு மாசாக தான் இருக்கும். ஸோ டெஃபினட்டாக இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் போய் டெஃபினட்டாக கொண்டாடலாம். மைக் மோகன் சார் ஃபேன்ஸ் எல்லாருமே கொண்டாடக்கூடிய வகையில் தான் இந்த படம் அமைஞ்சிருக்கு. ஸோ THIRAI VELICHAM நேயர்கள் சார்பாக ஹரா டீமுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். மைக் மோகன் சாருக்கும் எங்களோட வாழ்த்துக்கள். Thank you.